ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு கல்யாண வீட்டு வெஜிடபிள் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஓவியா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் வீட்டில் நம்ம சாப்பிடக்கூடிய நார்மல் சாப்பாட்டு பொன்னி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். காய்கறி பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு தோல் சீவி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாம் செய்யும்போது. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். பத்து பல் பூண்டு, நான் பூண்டு கொஞ்சம் நிறையாவே போட்டுட்டா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு சீவி கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணது. அப்புறம் ஏலக்காய் நாலு ஏலக்காய், ஒரு ஸ்டாரு, மூணு மராட்டி மொக்கு, பட்டை ஒரு விரல் அளவுக்கு, மூணு கிராம்பு, இதையும் போட்டுட்டு இது கூட அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். அப்புறம் கல்பாசி இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு நல்ல மணம் கொடுக்கும். கண்டிப்பாக கல்பாசியும் போட்டுக்கோங்க. அப்புறம் இது கூட வெந்தயக்கீரை காஞ்சது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட காஞ்சது இருந்ததுன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இல்லைன்னா நார்மல் மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. இது கலருக்காக, காரம் கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சுங்க பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம பிரியாணி தாளித்து விட்டுறலாங்க. அதுக்கு நான் ஒரு குக்கரை வந்து அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டேன். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன், நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம், கடலெண்ணெய் அந்த மாதிரி. ரெண்டு ஸ்டார் போட்டுட்டு ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக ஜாதிபத்திரி போட்டுக்கிறேன். இது கூட நீள வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் மூணு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நான் அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இதெல்லாம் வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம்.
வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வத வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு, அப்புறம் பச்சை பட்டாணி. ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா போட்டுக்கலாம். நான் காஞ்ச பட்டாணி தான் வாங்கி ஊற வச்சு வச்சுருந்தேன். இதை போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழம் நாலு பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கல்லுப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துடுங்க. நம்ம தக்காளி போட்டுட்டு உப்பு எப்போவும் போட்டோன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ ஒரு கையளவு மல்லியும் புதினா இலையும் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். காய் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வச்ச மசாலாவை இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட ஒரு ரெண்டு நிமிஷம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து இதில் தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை போட்டுக்கலாம். இதில் வந்து பாஸ்மதி அரிசி, சீரக சம்பானா நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். அது ஏன்னா அது உடஞ்சி போயிடும் அரிசி, இது உடையாது. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இப்போது இந்த நான் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணியை சேர்த்துட்டு ஒரு கொதி வர்றம்போது நம்ம மறுபடியும் கொஞ்சம் புதினாவும் மல்லி இலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் உங்களுக்கு புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைனாலும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஒரு கொதி வருது. நம்ம இப்போ மூடி போட்டு விசில் போட்டு ஒரு விசிலோ உங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் என்னோடய குக்கருக்கு ஒரு விசில் தான் வைப்பேன்.
ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி திறந்து பார்க்கலாம் சாப்பாடு எப்படி வெந்து வந்திருக்குன்னு. ஒரு விசில் வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது விசில் அடங்கினதும் நம்ம மூடியை திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பரான பொல பொலன்னு வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓவியா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.